மனுஷாலெல்லாம் தினமும் பகவானுடைய ஸ்லோகத்தை கேட்டா நம்ம நாடே சுபிட்சமா இருக்கும். கேப்போமா?
ஏய், என்னடா இது? இத கேள்றா, வாழ்க்கைக்கு யூஸ் ஆகும். இது எப்படி இருக்கு? ஏய் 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 குத்தை ஏய் குத்தை ஏய் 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 இந்த ஏய் இந்த ஏய் இந்த ஏய் இந்த ஏய் சை ஏய் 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 ஏய்
நாடே கெட்டு கிடக்கு.
ஏய் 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 ஆ ஐ லேடிஸ் லேடிஸ் ஏய் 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 ஏய்
சூப்பரா ஆடுறாண்டி.
ஆமாடி. ஏய் ஏய் நான் ஆத்தா. ஏய்
ரொம்ப ஆடாத.
அது ஏ ஏ ஏ ஏ ஏ ஐயா நீ ஜாலி மூடு. ஏய் குத்தை ஏய் குத்தை ஏய் குத்தை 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 குத்தை.
என்ன வேணும்?
அது ஒண்ணு கொடுங்க.
கொடுங்க. இந்தாங்க.
Thanks.
ஏண்டா ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? ஆடு மகனே ஆடு. இன்னும் எவ்வளவு நாளைக்கு ஆட போற? என்னை அடிச்சிட்டு நீ நிம்மதியா வாழ முடியுமாடா? இதுக்கெல்லாம் சேர்த்து வைக்கிறேன்டா ஒரு நாளைக்கு ஒரு பெரிய ஆப்பு. பிளாட்பாரத்திலே பிறந்து பிளாட்பாரத்திலே சாக போற புறம்போக்கு. மறக்க முடியலடா. டேய், நீ இன்னுமா உயிரோட இருக்க?
என்னைக்கே செத்து அழுகி புணமாகி காக்கைக்கும் கழுகுக்கும் இரையாக வேண்டிய நீயே உயிரோட இருக்க.
<laughs> நல்லவனுக்கெல்லாம் இந்த நாட்டுல இடம் கிடையாதேடா.
எத்தனையோ குடும்பத்தை சீரழிச்ச நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க. அங்க போறானே அவன் யாரு தெரியுதா?
அவனா? அவன் ஒரு எச்ச.
ஓ மாதிரி.
டேய், என்னடா சொல்ற?
<laughs> சொல்றேன்டா, நீ ஒரு காலத்துல ஊர் ஊரா அலைஞ்சு திரிஞ்சையில விதைச்சு விட்டையில தெரியுதா? அதுல முளைச்சவன் தான் அனாதையா தெரியுறான். இதுக்கு யாரா காரணம்? நீ தாண்டா காரணம்.
எத்தனையோ விதை விதைச்சிருப்ப, அதுல ஏதாவது ஒண்ணு துளிர் விட்டு வளர்ந்துருக்கும். அதுக்கு நான் என்னடா பண்றது? உடனே போய் மகனேன்னு கட்டி பிடிச்சிட்டு அழுக சொல்றியா? போடா.
உன்னை மனுஷனா நினைச்சு இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன் பாரு.
வாங்கடா.